டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அமலாக்கத்துறை புதிய வழக்கு ஒன்றை பதிவு செய்திருக்கும் நிலையில், தேர்தலுக்கு முன்பாக கெஜ்ரிவாலை சிறையில் அடைக்க பாஜக சதி செய்வதாக ஆம் ஆத்மி குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரில் ஆஜராக அமலாக்கத்துறை 8 முறை சம்மன் அனுப்பியிருந்தது. முன்னதாக சம்மன் அனுப்பியும் ஆஜராகாததை எதிர்த்து அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு சிறப்பு நீதிமன்றம் நேற்றைய தினம் ஜாமீன் வழங்கியது. இந்நிலையில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் 21ஆம் தேதி நேரில் ஆஜராக அமலாக்கத்துறை 9வது முறையாக சம்மன் அனுப்பியுள்ளது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக மேலும் ஒரு புதிய வழக்கை அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ளது. டெல்லி குடிநீர் வாரியத்தில் சட்டவிரோத டெண்டர் மற்றும் பண மோசடியில் ஈடுபட்டதாக கெஜ்ரிவால் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய வழக்கு பற்றி கருத்து தெரிவித்திருக்கும் ஆம் ஆத்மி அமைச்சர் அதிஷி, மக்களவைத் தேர்தலுக்கு முன் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் அடைக்க மோடி அரசு சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.